ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இறவிக்குளம் நேஷ்னல் பார்க்கு. இப்போ இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போகணும். டிக்கெட் எடுக்க அங்கே தான் போகணும். இப்போ கார் பார்க்கிங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நேராக போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வருவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள், லொக்கேஷனை பாருங்கள், செம்ம. நம்ம டிக்கெட் எடுத்து இந்த பஸ்ஸில் கூப்பிட்டு போயிடுவீங்க, போய் இறக்கி விட்டுருவீங்க. ஒரு ஆள் எவ்வளோ டிக்கெட்டு?
நாலு கிலோமீட்டர் பஸ்ஸு, ஒரு கிலோமீட்டர் நடக்கணும்.
ஓ, நாலு கிலோமீட்டர் பஸ் ஒரு நடக்கணும். இது என்ன இறவிக்குளம் நேஷ்னல் பார்க்கு. ஓ, இந்த வண்டியில் தான் கூப்பிட்டு போவீங்க. Eravikulam national park. Okay, நம்ம போய் டிக்கெட் டிக்கெட்லாம் எவ்வளோ வரும்? ஒரு ஆளுக்கு இரநூறுவாயா? அது சரி, திருப்பி ரிட்டன் நீங்களே கூப்பிட்டு வந்துடுவீங்க. Super location. இங்கே தண்ணி ஓடுற சவுண்டு கேட்குது. ஓ வாவ், பாருங்க, Super super super. Ticket counter. Okay friends, நம்ம ஐயப்பங்க டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படி ஒரு ஆளுக்கு இரநூறுவான்னு சொன்னா அப்படி அப்படி இங்கிட்டு வாங்க. இங்கே எவ்வளோ டூரிஸ்ட் இருக்காங்க, லொக்கேஷன்லாம் பாருங்க. இங்கே ஃபோனில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்லாமே போட்டிருக்காங்க. இறவிக்குளம் நேஷ்னல் பார்க்கு, இதில் டிஸ்க்ளைமர் போட்டிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல இந்த ஸ்க்ரீன் இதில் காப்பியில் போட்டுக்கிறேன்.
ஃபுல்லாக ஆயிடுச்சு பஸ் எல்லாம். இங்கே பாருங்க, தெரியுங்க, சூப்பர். மேலே போனால் தெரியும் என்னென்ன இருக்குது. நேஷ்னல் பார்க் சிங்கம் புலி நம்ம நேரத்துக்கு எதுவும் இருக்கா என்னன்னு தெரியல, பார்ப்போம். அதேமாதிரி நான் ஒரு போட்டிங் போகும்போதெல்லாம் அந்த ஏரியா பேர் நான் சொல்கிறேன், நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். யானைங்க நூற்றம்பது அடி ஆழத்தில் வந்து நீந்தி போகுதுங்க. அதையே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. Kerala forest and department tourist இது எல்லாமே போட்டிருக்காங்க. ஓகே பாருங்கள், நம்ம இந்த பஸ்ஸில் தான் இந்த பஸ்ஸில் தான் எத்தனை பேர் போகிறாங்க. அந்த பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணி பாருங்க, பஸ்ஸில் ஏறிட்டாங்க எல்லாருமே. இதான் அந்த இதுக்கு நாலு கிலோமீட்டர் வரையும் கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு கிலோமீட்டர் நம்ம நடந்து போகணுமா, பார்த்துக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த நேஷ்னல் பார்க் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் உங்கள் நண்பன் dreamertamizhaதமிழா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஸ்ஸில் ஏறுறது முத கொண்டு அந்த நாலு கிலோமீட்டர் வரையும் கூட்டு போகிற முத கொண்டு அங்கே நம்ம ஒரு கிலோமீட்டர் நடந்து போவோம், அது முதல் நம்ம காமிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஐபு வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டா. அப்படி ஒரு ஆளுக்கு எவ்வளோ ஐபு? இரநூறுவா தானே?
ஒரு ஆளுக்கு இரநூறுவா.
இரநூறுவா இரநூறுவான்ட்டாங்க.
ஆமாம்,
இப்போ நம்மளை வந்து நாலு கிலோமீட்டர் விட்டுட்டு இறக்கி விட்டு அங்கே எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம்.
எட்டு பேருக்கு விட்டு விட்டு இருந்துட்டு வரலாம். அவங்க கூப்பிட்றப்ப வரலாம்.
ஓகே, இப்போ பஸ்ஸுக்கான வெயிட்டிங் தான் எங்கள் மச்சான் வெயிட்டிங் நினைக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். எல்லாம் பஸ்ஸுக்கான ஹாய் சொல்லுங்கள். ஆனால் நம்ம வந்து டைமிங் வந்து இப்போ பதினோரு மணி ஆச்சு. வெள்ளனே வந்திருக்கணும். ஒரு பத்து மணிக்கு வந்தால் கூட கூட்டம் கம்மியாக வந்திருக்கும். ஆனால் இப்பயும் பரவாயில்ல, கொஞ்சம் தான் இருக்காங்க கூட்டம். இந்த பாருங்கள், இன்னும் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆச்சுன்னா சரியான கூட்டம் வந்துடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ஒரு பத்து பத்தரைக்கெல்லாம் வர மாதிரி பாருங்கள். பஸ்ஸில் எல்லாருமே ஏறிக்கிட்டு இருக்காங்க. இது நமக்குள்ள பஸ்ஸு கிடையாது, சுற்றி பஸ் நிறையா இருக்குது.
நமக்குள்ள பஸ் மாதிரியும் தெரில. இடம் இருந்தால் நம்ம ஏறிக்க வேண்டியதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இடம் இருந்தால் ஏறிக்கலாம், இடம் இப்போதைக்கு இல்லை. அடுத்த பஸ் வரும். பஸ்ஸு நிறையா இருக்குது, இருக்குல்ல, நிறையா வருதுல்ல.
பஸ்ஸு நிறையா இருக்குது, பஸ் நிறையா இருக்குது.
அங்கேயே நம்ம பார்த்தேன், அங்கே பார்த்தேன். ஓகே பாருங்கள், டூரிஸ்ட்லாம் நிறையா இருக்காங்க.
கூட்டம் ஏறிக்கிட்டே தான் இருக்கும் வர வர.
பஸ்ஸு ஏறிட்டோம், பஸ்ஸு புறப்பட்டுருச்சு. இப்போ வாங்க அப்படியே லொக்கேஷன் காமிக்கிறேன். மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கு.
இரவி குளத்துக்குள்ளே போயிட்டு இருக்கோம். இறவி
இரவி குளத்துக்கு ஃபுல்லாக ஹில்ஸ் தான். dreamertamizhaதமிழா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா இறவிக்குளம் நேஷ்னல் பார்க்கில் நிற்கிறோம். வாங்க அப்படியே நம்ம பார்ப்போம். சூப்பர் லொக்கேஷன். வெயிலும் அடிக்குது, குளிரும் அடிக்குது. அப்படியே வாங்க. நம்ம ஒன்றும் ஒன்று இப்போ ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்தாச்சு. நாலு கிலோமீட்டர் பஸ்ஸில் வந்தோம். இப்போ ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்தோம். ஒன்று ஒரு கிலோமீட்டர் நடந்து அந்த உச்சி மலைக்கு போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க மறந்தாங்க திரும்பி திரும்பி சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் உங்கள் நண்பன் dreamertamizhaதமிழா. என்னடா கண்ணாடியெல்லாம் போட்டு ஓவரா பேசணும்னு பார்க்குறீங்களா? கண்ணாடி என்ன கழட்டிடுவோமா? போட்டுக்கிறோம், கேரளாக்குள்ளே வந்திருக்கோம்ல. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ளே போவோம். அது வந்து நம்மளை பார்த்து பயந்து ஏறிடுச்சு.
நம்மளை பார்த்தோன்னே.
அது இதுலையா வா.
மக்கள் நடந்து வராங்க. ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க, மேலே உச்சிக்கு தான் போகிறோம். கூப்பிட்றா அப்படி வாங்க. ஐயப்பே, ஆமாம், இன்னும் ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கணும்ல இருக்கா?
நம்ம ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு மேலே. ஆமா, ரொம்ப தூரம் மேலே போகணும். இப்படியே வீடியோ எடுத்துட்டே இருந்தா என்ன பண்றது? சப்ஸ்கிரைபர் கோச்சிக்காதீங்க.
நல்லா ஜில்லுன்னு இருக்கா ஐயப்பே? தண்ணி சூப்பராக இருக்கு, அருமையான தண்ணி. ஓ ஓகே, இந்த பாருங்க இங்கேயும் போகுது தண்ணி. நம்ம வாங்க மேற்கொண்டு நம்ம மேலே வேண்டிய
அப்படியே கவர் பண்ண தண்ணி குடிச்சாங்க.
போக வேண்டிய வேலை இருக்குது. லிமிட். நீ நம்ம நேரம் பார்த்து ஒரு மிருகங்களோட காணோம். பாருங்க சூப்பராக இருக்கு. இது உள்ள ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிற இடம்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓகே. இதுக்கு மேலே நாட் அலோடுன்ட்டாங்க. பாருங்க, here is the limit. Okay friends, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அதுக்கு மேலே வந்து ஹேர் ஹேர் is the லிமிட்னு போட்டாங்க. ஆமாம், அண்ணன் தான் இங்கே வந்து இவங்க பாதுகாப்புக்குள்ள ஆளுக்க. இதுக்கு மேலே போனால் ராஜமலை எஸ்டேட், ப்ரைவேட் எஸ்டேட், ஏன்னா டாட்டா எஸ்டேட் போல இருக்குது.
ஆமாம், டாட்டா.
அதுக்கப்புறம் ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டோம்னா கவர்மெண்ட் இல்லையோ ஃபாரஸ்ட், அங்கிட்டலாம் போக முடியாது நம்ம.
ஆமாம், ஃபாரஸ்ட் ஏரியா.
புலி சிங்கம் மிருகம்லாம் இருக்குன்ட்டாங்க, ஒன்று தான் காணோம்.
இங்கேயும் கிடையாது, மற்ற எல்லா மிருகங்களும் உண்டு.
எங்கே மேலே போனானா
வனத்துக்குள்ள நிற்கும் எங்கிட்டாவது.
வனத்துக்குள்ளே எங்கேயாச்சும் நிற்கும். ஆனால் இங்கிட்ட எதுவும் வராது போல இருக்குது. ஆடை தவிர எதுவும் இல்லை.
அது அது லக்கு லக்குன்னு இருந்தால் வந்தால் வந்தது தான் பார்த்து.
லக்கு இருந்தால் வரும். இப்போ நம்ம லக்கு இல்லை இன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்ணன் வந்து நம்ம சங்கரன் கோவில் தான் நம்ம அண்ணன். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் நண்பன் dreamertamizhaதமிழா.